ஹே banti, ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்தே ஹோம்ஒர்க் பண்ணாமல் படுத்துட்டு இருக்கேன்.
banti அண்ணா, ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குண்ணா. நான் இன்னைக்கு ஒரு நாள் மேலே படுத்துக்கிறேன், நீங்கள் கீழே படுத்துக்கோங்கண்ணா. டேய் chintu, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடா, எனக்கே ரொம்ப டயர்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு லீவ் போடலான்ட்டு இருக்கேன்.
என்னது லீவ் போட போறியா? டேய், ரெண்டு மாதம் லீவ் முடிஞ்சு இப்போ தான் ஸ்கூலே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே லீவ் போட போகிறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. ஏன் ஹோம்ஒர்க் எதுவும் கொடுக்கலையா? ரெண்டு பேரும் ஹோம்ஒர்க் பண்ணுற வழியை பாருங்க. நான் போய் கடையில் காய்கறி ஏதாவது இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வரேன். சும்மா ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்காதீங்க.
டேய் chintu, நாளைக்கு ஸ்கூலில் வேற எனக்கு டெஸ்ட் வச்சுருக்காங்கடா. நம்ம அம்மா கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வரதுக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணலாமா? அண்ணா ஒரு ஐடியா, நம்ம ரெண்டு பேரும் நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுத்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சிடலாம். ஸ்கூல் யூனிஃபார்ம் இல்லைன்னா அப்புறம் அம்மா லீவ் போட சொல்லிடுவாங்கல்ல. டேய் chintu, சூப்பர் ஐடியாடா, வா இப்போவே எடுத்து ஒளிச்சு வச்சிடலாம்.
அட, இந்த அக்கா இங்கேயே கடை போட்டுட்டாங்களா? அக்கா என்னக்கா அது இங்கேயே கடை போட்டுட்டீங்களாட்டு இருக்குது?
ஆமாம் மாலா, நீங்கள் தான் ரொம்ப தூரமாக இருந்தால் நம்ம கடைக்கு வரமாட்டேங்கிறீங்களே, அதனால தான் இங்கே பக்கத்துலேயே கடை போட்டுட்டேன்.
அப்படின்னா எனக்கு வசதியாக தான்க்கா இருக்கும். டெய்லி மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக உங்ககிட்டயே வந்து எல்லா காய்கறியும் வாங்கிக்குவேன். ஆமாம், என்னக்கா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு?
இப்போதாம்மா மார்க்கெட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்கோ.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை முள்ளங்கி எடுத்தால் சாம்பார் செஞ்சுக்கலாம். அட, தேங்காய் கூட இருக்கே. காலிஃப்ளவரும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. ஆ, எல்லாமே நல்லா தான் இருக்குக்கா.
எல்லாமே காலையில் தாம்மா எடுத்துகிட்டு வந்தேன், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். பாரு, கத்திரிக்காய் இருக்குது, வாழைக்காய் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழம் எடுத்துகிட்டு போம்மா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போட்டு கொடுத்து விடுவியா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா.
எவ்வளோக்கா ஆச்சு பாருங்க.
மொத்தமாக இரநூறுபா தாம்மா ஆச்சு.
சரிக்கா, நான் கிளம்புறேன். நான் போய் என் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன் நீங்கள் இங்கேயே கடை போட்டிருக்கிற விஷயத்த.
சரிம்மா, எதுவாக இருந்தாலும் இங்கேயே வந்து வாங்கிக்கோங்கம்மா. டேய் நல்லா தெரியுமா, அம்மா யூனிஃபார்ம் இங்கே தான் வைப்பாங்களா? அம்மா நம்ம ரெண்டு பேர்த்தோட யூனிஃபார்மையும் நல்லா துவைச்சு தேய்ச்சி இதுக்குள்ளே தானே வச்சுருப்பாங்க, சீக்கிரமாக தேடி எடுங்க. ஐயோ என்னடா அது, யூனிஃபார்ம் எங்கே இருக்குன்னே தெரியலையே, ஒரே கலர் ட்ரெஸ்ஸாக இருக்குது. டேய் உனக்கு நல்லா தெரியுமா, அம்மா யூனிஃபார்ம் இங்கே தான் வைப்பாங்களா?
டேய் என்னடா இது, கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள மொத்தத்தையும் இப்படி களைச்சு போட்டு வச்சிருக்கீங்க? ஹோம்ஒர்க் பண்ணலையா? ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூல் யூனிஃபார்மை அயன் பண்ணலாம்னு நினச்சதாம்மா இதெல்லாம் எடுத்தோம். எங்கம்மா எங்க யூனிஃபார்மையே காணோம்?
ஏய் உங்களுக்கு தெரியாதா? நேத்து தானே அதை துவைச்சு கொடியில காய போட்டிருக்கேன். அது தெரியாம இங்க வந்து எல்லாத்தையும் களைச்சு போட்டுட்டு இருக்கீங்க. ஒழுங்கா ரெண்டு பேரும் எல்லாத்தையும் எடுத்து அதே மாதிரி வைக்கிறீங்க.
பண்டி அண்ணா, நம்ம என்ன பிளான் பண்ணாலும் அது நடக்கவே மாட்டேங்குதுண்ணா. நம்ம பேசாம ஹோம்ஒர்க் பண்றது தானே நல்லது. நாளைக்கெல்லாம் நம்ம ஸ்கூல் லீவ் போட முடியாதுண்ணா. ஆமாடா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். நம்ம ஸ்கூல் பேக் எங்கடா இருக்கு? எனக்கும் வேற நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு.
ஏண்டா நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே? வெள்ளிக்கிழமெல்லாம் பொதுவாக ஸ்கூல்ல கிளாஸ் எல்லாம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னமோ வெள்ளிக்கிழமை ஸ்கூல் போறதுக்கு இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க.
அம்மா போங்கம்மா, நீங்கள் வேற. வெள்ளிக்கிழமை கிளாஸ் இருக்காதுன்னு தான் பேர். ஆனால் எங்கள் ஸ்கூலில் டெஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ஏகப்பட்ட ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கம்மா. ச்சே. அண்ணா உங்களுக்கு கூட பரவாயில்லண்ணா, நாளைக்கு எங்களுக்கு பிடி பீரியட் தான். ஆனால் அதையும் சயின்ஸ் டீச்சர் கடன் வாங்கி கிளாஸ் எடுக்க போகிறாங்களாம். இப்போ தானே ஸ்கூல் ஆரம்பித்தாங்க, அதுக்குள்ளே எதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்களோ?
டேய் டேய் ரெண்டு பேரும் புலம்பாதீங்கடா. நாளைக்கு வேற உங்களுக்கு new bus வரப்போதாமா. பஸ்ஸு எந்நேரத்துக்கு வரும்னு தெரியாது. அதனால திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு நேரமாக ரெடி ஆயிக்கோங்க, ஓகேவா? உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல் தாண்டா கரெக்டு. உங்களெல்லாம் டெய்லி விளையாட விடாமல் படிக்க வச்சுட்டே இருந்தால் தான் நீங்கள்லாம் சொன்ன பேச்சு கேட்பீங்க. சரி சரி, பேக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, நேரமாக படுத்து தூங்குங்க.
இந்த ஸ்கூல் பஸ்ஸே எனக்கு பிடிக்கல, ரொம்ப போராக இருக்குது. ஊரெல்லாம் சுற்றிட்டு எவ்வளோ லேட்டாக வருது தெரியுமா? இதனால தான் என் ஸ்டடீஸே அஃபெக்ட் ஆகுது. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் ஹாஸ்டலில் தானே போட போகிறேன். எங்கள் ஸ்கூலில் ஹாஸ்டலே இல்லை. நீங்கள் சும்மா ஹாஸ்டலில் சேர்த்துறேன் ஹாஸ்டலில் சேர்த்துறேன்னு சொல்லிகிட்டே இருக்காதீங்க. இதுக்கு பேசாமல் ஹாஸ்டல்லே சேர்ந்துக்கலாமாட்டிருக்கு. நாளைக்கு ஒரு நாள் நாங்கள் போய் பார்ப்போம். பிடிக்கலைன்னா ரெண்டு பேரும் சைக்கிளில் தான் போவோம்.
இந்த பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதே பெரிய வேலையாக இருக்கும் போல இருக்கே.
ஏ chintu, அம்மா இப்போ தூங்கியிருப்பாங்க. யூனிஃபார்ம் எங்கே இருக்குன்னு தேடி பார்ப்போமா? போங்கண்ணா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை. பேசாமல் படுத்து தூங்குங்க. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிற வழியை பார்ப்போம். சரிடா, காலையில் ஏதாவது பிளான் பண்ணிக்கலாம். இப்போ படுத்து தூங்கு. ஏய் மணி ஏழரையாச்சுடா, ஸ்கூல் பஸ் வர டைம் ஆயிருச்சு. ஆமாண்ணா, new bus வேற வரப்போகுதான். பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குண்ணா. நம்ம நான்சிக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் நான்சிக்கு தெரியும். நேற்று தான் அவங்க அம்மா என்கிட்ட new bus பற்றி விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
ஹே banti, chintu, ரெண்டு பேரும் என்ன சோகமா இருக்கீங்க? அட போங்கக்கா, நீங்கள் வேற. ஏகப்பட்ட ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, எதுவுமே பண்ணல. எப்படியாவது ஸ்கூலுக்கு டிமிக்கி அடிச்சிடலான்னு பார்த்தோம், இப்படி மாட்டிக்கிட்டோம். ஏய் இதுதான் உங்க பிரச்சனையா? ஏய் இன்னைக்கெல்லாம் மேம் ஹோம்ஒர்க்கை பத்தி எதுவுமே கேட்க மாட்டாங்க, சும்மா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஜாலியாக ஸ்கூலில் விளையாடலாம். அது மட்டும் இல்லாமல் நியூ பஸ்ல வேற போக போகிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹே chintu, இதுதான் நம்ம புது ஸ்கூல் பஸ்ஸா? சூப்பராக இருக்குடா.
ஹே banti, chintu, அங்க பாருங்க பஸ் வந்துருச்சு.
ஹாய், நம்ம புது ஸ்கூல் பஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கே. நான் தான் ஃபர்ஸ்ட் பஸ்ல போய் ஏற போறேன்.
இன்னும் அங்கே என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் போங்க, பஸ் எடுத்துட்டு போறாங்க. நான்சி. அப்பாடா, ஒரு வழியாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ம், நம்ம போய் அடுத்த வேலையை பார்ப்போம். ஐயையோ, அடுப்பில் பால் வச்சுட்டு வந்துட்டேன், என்னாச்சோ தெரியலையே.